Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு Egg பிரைட் ரைஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு Egg பிரைட் ரைஸ் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த வீடியோக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். வாங்க, இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன் தண்ணியில். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி வச்சுக்கிறேன். இந்த அரிசியை வேக வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா பாத்திரத்தில் கொதிக்க வச்சுக்கலாம். அது கொதித்து வந்தோடனே நம்ம அரிசி பாஸ்மதி ரைஸை போட்டுடலாம். ஃபஸ்ட்டு ரைஸை வந்து நல்லா வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சுட்டு, ஏன்னா ஃபுல்லாக இது வேகக்கூடாது. ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வடிகட்டி நல்லா ஆற வச்சு வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இது செய்யும் போது ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே, 10-15 நிமிஷத்துக்குள்ளே சீக்கிரத்தில் நம்ம முடிச்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். பாஸ்மதி ரைஸு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்க போகிறோம். ஏன் எண்ணெய் ஊற்றுறோன்னா அப்போ தான் அரிசி வந்து ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், போதும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி வெடித்து வச்சிடுறேன். அதுக்கப்புறம் வெடித்ததுக்கப்புறம் நல்லா ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ் செய்யும்போது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாதத்தை நல்லா வெடித்து பாருங்கள். ஒரு முக்கால் பதம் தான் வெந்திருக்கு, ஆனால் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நல்லா ஆற வச்சு வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், அடுத்து நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு நல்ல பெரிய கடாயாக கொஞ்சம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம நல்லா செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த கடாய் வச்சுட்டு இப்போ தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். அளவு எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதை இப்போ எடுத்து வச்சுருக்கிற முட்டையை ஊற்றிக்கலாம். இப்போ முட்டையை ஊற்றியாச்சு, ஒரு 5 முட்டை. இப்போ இதில் வந்து பெப்பர் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஃபுல்லாக நல்லா முட்டை வெந்து வர வேணாம், ஓரளவுக்கு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க, போதும். அவ்வளோதான். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம், தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். காயெலாம் வேக வைக்கணும். இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த ஒரு வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பூண்டு, ஒரு 3 பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா வதங்கிருச்சு, போதும். இந்த நேரத்தில் எடுத்து வச்சிருக்கிற இந்த காய், கோஸ், கேரட்டு, பீன்ஸு, இது 3 காயும் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் குடமிளகா போட்டுக்கலாம், வேறு எதுனா உங்களுக்கு விருப்பமான காய் இருக்குன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த காய் வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு அரை பதம் வெந்தாலே போதும். இப்போ பாருங்கள், காய் வந்து ஒரு அரை பதம் வெந்துருச்சு. காய்க்கு தேவையான சால்ட்டு போட்டுடலாம். இப்போ பாருங்கள், காய் வந்து ஒரு அரை பதம் வெந்துருச்சு, போதும். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற இந்த சாதத்தை போட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக பாருங்கள், நல்லா சாதம் வந்து ரைஸு நல்லா மல்லிப்பூ மாதிரி உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கூடவே இப்போ பொரிச்சு வச்சு இந்த முட்டையை போட்டுக்கலாம். இந்த க்ரீன் ஆனியன் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் பெப்பர், தேவையான அளவுக்கு பெப்பர் போட்டுக்கலாம். அவ்வளவுதான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பெப்பர் அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது சிம்மில் வச்சுக்கலாம் கொஞ்சம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகட்டும் எல்லாம். அதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சோயா சாஸ் ஊற்றிக்கலாம், போதும். ரொம்ப நல்லாயிருக்கும், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். இது மாதிரி நீங்கள் செய்து கொடுத்துட்டிங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் ஹோட்டலில் வாங்கி கொடுன்னே கேட்க மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு வேறு ஒரு தட்டில் நம்ம போட்டுக்கலாம். இந்த தட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு சுவையில் எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிருக்கு அட்டகாசமாக. அவ்வளவுதான்.
கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம், அவ்வளோதான். டொமேட்டோ சாஸ் வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சர்வ் பண்ணி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அட்டகாசமான ஒரு சுவையில் Egg fried rice ரெடியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டில் இருக்குது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில். நீங்களும் இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.